வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கோபால்.
கோபாலு. சரி, ஓகே. இன்னைக்கு உங்களோட பிறந்த நாளுக்காக கிஃப்ட் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
91.
91 ஆகுது.
இந்த
சரி, உங்களோட இந்த 91வது பர்த்டேக்கு உங்களுக்காக கிஃப்ட் வந்திருக்கு. யார் அனுப்பியிருப்பாங்க?
பேட்டி.
பேத்தி. பேத்தியோட பேர்?
ரூபா.
ரூபா. எங்க இருக்கா ரூபா?
நேபாளி, கனடா.
கனடால இருக்காங்க. வேறு யார் அனுப்புவாங்க?
வேறு பிள்ளைகள்.
பிள்ளைகள். பிள்ளைகளை யார் அனுப்புவாங்க?
மகன், மகள்.
எல்லாரும் அனுப்பியிருப்பாங்க. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம், சரியா? உங்களுக்காக பிறந்த நாளுக்காக வந்திருக்கு கிஃப்ட். ஓகே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு.
இப்படியா முடியுமா?
சரி, ஓகே. உங்களுக்காக அடுத்ததாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. இதுக்கு என்ன வந்திருக்கும்?
என்ன அனுப்பியிருப்பாங்க?
ஏதாவது அனுப்பியிருப்பாங்க. என்ன திறந்து பார்ப்போம். என்ன திறங்க பார்ப்போம்.
ம்
சரி, வெளியில எடுங்க பார்ப்போம்.
ம் ம் காசு.
என்ன வந்திருக்கு? காசு வந்திருக்கு. எடுங்க பார்ப்போம் வெளியில.
20.
20,000 ரூபா வந்திருக்கு. சரி, உங்களுக்காக 20,000 ரூபா வந்திருக்குது. உங்களுக்காக இன்னொரு பரிசு வந்திருக்கு, சரியா?
ம்
சரி, ஓகே. உங்களுக்காக இதுக்கு ஒன்று வந்திருக்கு. திறந்து பார்ப்போமா?
ம்
திறங்க பார்ப்போம். Wine வந்திருக்கு, சரியா?
ம்
ஓகே, உங்களுக்காக Wine வந்திருக்கு, cake வந்திருக்கு, 20,000 ரூபாய் காசு வந்திருக்கு.
ம் ம்
சரி, உங்களுக்காக கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது.
ம்
அதை பார்க்க முதல் உங்களுக்காக யார் இதெல்லாம் மாச ஆசையாக அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கும்?
பேத்தியா?
பேத்தி தான்.
ம்
சரி, பார்த்துருவோம் அடுத்த கிஃப்டையும்.
ஆ
இதையும் பார்த்துட்டு யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
இதுக்குள்ள என்ன வந்திருக்கு?
உடுப்பாயிருக்கும்.
உடுப்பா இருக்கும். தராங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக உடுப்பு வந்திருக்கு, சரியா?
Shirt.
Shirt வந்திருக்குது. பிடிச்சிருக்கா?
ம்
சரி, உங்களுக்காக பார்த்து பார்த்து இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம்
அதுவும் சும்மா இல்லை, ஒவ்வொரு வருஷமும் மறக்காம அனுப்பியிருக்காங்க, சரியா?
ம்
உங்களோட பேத்தி ரூபா சிவரூபன் கனடால இருந்து அனுப்பியிருக்காங்க. அதோட உங்களோட பேர பிள்ளைகள், புட்ட பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து உங்களுக்காக விஷ் பண்ணி அனுப்பியிருக்காங்க, சரியா?
ஆ
ஒவ்வொரு வருஷமும் உங்களோட பர்த்டேயை ஸ்பெஷலாக அவங்க மாற்றிக்கொண்டே வராங்க, சரியா? அவங்க அவ்வளோ தொலைவில் இருந்தாலும் உங்களோட பர்த்டேயை மறக்காமல் ஒவ்வொரு வருஷமும் கிஃப்ட் அனுப்பிக்கொண்டே இருக்காங்க.
ம்
என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க பேத்தி?
வாழ்த்துக்கள்.
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே. உங்களோட பேத்தி சார்பாகவும் கூட்ட பிள்ளைகள் சார்பாகவும் Vavuniya Surprise Giftz சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.